மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி சீர்மல்குமாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டத்தில் இருக்க வெங்கடாம்பேட்டை ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோவிலுக்கு எப்படி வரணும், இந்த கோவிலினுடைய சிறப்பு என்ன அப்படின்றத பற்றின முழு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது போன்ற கோவில்களை பற்றியும் நிறைய சுற்றுலாத்தலங்களை பற்றியும் நிறைய வீடியோக்கள் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வெங்கடாம்பேட்டை ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலை தரிசனம் செய்யலாம். இப்போ இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் இருக்க இடம் சென்னையிலேருந்து கும்பகோணம் போகிற வழியில் கொள்ளுக்காரன் குட்டை அப்படின்ற இடத்துல தாங்க நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையிலேருந்து நீங்கள் கும்பகோணம் போகிற ரோட்டில் பண்ருட்டி தாண்டி ஒரு 12 கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா, அதாவது நெய்வேலி ஆர்ச்சிக்கட்டுக்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த கொள்ளுக்காரன் குட்டை அப்படின்ற இடம் இருக்கும். இந்த இடத்துல இருந்து நீங்கள் இடது பக்கம் ஒரு வழி போகும். இந்த சாலை வழியாக போனீங்க அப்படின்னா ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் சத்திரம் அப்படின்ற ஒரு ஊர் வருங்க. அந்த சத்திரம்ல இருந்து குறிஞ்சிப்பாடிக்கு போகிற ஒரு சாலை போகும். அந்த சாலையில் ஒரு 4 கிலோமீட்டர் பயணிச்சிங்க அப்படின்னா இந்த வேங்கடாம்பேட்டையை நீங்கள் அடையலாம். சத்திரத்துக்கும் இந்த குறிஞ்சிப்பாடிக்கும் இடையில தாங்க இந்த வெங்கடாம்பேட்டை அமைஞ்சிருக்கு. பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா குறிஞ்சிப்பாடி வந்துட்டு குறிஞ்சிப்பாடியிலேருந்து உங்களுக்கு பஸ் அவைலபிள் இருக்குது இந்த வெங்கடாம்பேட்டைக்கு வர்றதுக்கு. வேறு ஏதாச்சும் நீங்கள் ஊர்கள்லேருந்து வரீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு வர்றதுக்கான ரூட் பற்றின உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நாம கோவிலுக்கு பக்கத்தில் வந்துடுங்க. இதுதாங்க அந்த வெங்கடாம்பேட்டை பஸ் ஸ்டாப். இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த கோவில் தெரியும். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாப்பில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்தாலே நீங்கள் இந்த கோவில் அடைஞ்சிடலாம். பண்ருட்டியிலிருந்து கொள்ளுக்காரன்குட்டை சத்திரம் வழியாக இந்த வெங்கடாம்பேட்டை வந்தோம். இந்த தெரு உள்ளார நுழைஞ்சதுமே நமக்கு அந்த கோவில் கோபுரம் நம்மளை வரவேற்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கே. இந்த கோவில் முன்னாடி ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு கீழே இந்த ஊர் சிறுவர்கள் எல்லாரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வாங்க இந்த ராஜகோபுர தரிசனம்.
இப்போ இந்த கோவிலினுடைய தல வரலாறை பற்றி பார்க்கலாங்க. துவாபர யுகத்தின் முடிவில் சடமர்ஷனர் அப்படின்ற ஒரு மகரிஷி தீர்த்தவனம் அப்படின்ற இடத்துல கடும் தவம் மேற்கொண்டிருக்காருங்க. இந்த முனிவரனுடைய கடும் தவத்தால ஸ்ரீமன் நாராயணன் தன் தேவி மகாலட்சுமியுடன் இந்த முனிவருக்கு காட்சி தந்து தவத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, அறத்திற்கும் தர்ம நெறிகளுக்கும் சோதனைகள் ஏற்படாமல் ஆதி மூலமாக தாங்களே காத்திருள வேண்டும்னு எம்பெருமானின் திருவடிகளில பணிந்து கேட்டிருக்காரு அந்த சடமர்ஷன மகரிஷி. மேலும் துவாபர யுகத்தில் அவருக்கு அளித்த அந்த காட்சியை கலியுகத்திலும் பக்தர்கள் கண்டு ரசிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல நின்ற அமர்ந்த பள்ளி கொண்ட திருக்கோலங்களில் எப்போதும் திருக்காட்சி தந்து பக்தர்களுக்கு நல்வழி காட்டியருள வேண்டும்னு அந்த மகரிஷி கேட்டதன் பேரில் அதுபோலவே இந்த கோவில்ல நின்ற கோலத்துல வேணுகோபாலனாகவும், அமர்ந்த திருக்கோலத்துல வைகுண்டவாச பெருமானாகவும், சயன திருக்கோலத்துல ஸ்ரீ அனந்த சயன ராமனாகவும் மூன்று நிலைகள்ல இந்த கோவில்ல காட்சி தராருங்க. இது போன்ற இம்மூன்று திருக்கோலங்களையும் ஒரே நேரத்தில் வணங்கும் பொழுது அனைத்து செல்வங்களையும் பெறுவதோட முக்தியும் பெறுவார்கள் அப்படின்றது இங்க வர பக்தர்களுடைய நம்பிக்கையா இருக்கு. எம்பெருமான் இந்த கோவில்ல மூன்று கோலத்துல காட்சி தர்றதே இந்த கோவிலினுடைய சிறப்பாக பார்க்கப்படுதுங்க.
வணக்கம். இன்னைக்கு மார்கழி திங்கள் 12ஆம் நாள். ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தோணும்போது காலையில் சரி இந்த வெங்கடாம்பேட்டைன்னு ஒரு கிராமத்தில் ஒரு அற்புதமான ஒரு அரங்கநாத பெருமானுடைய கோயில் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இந்த கோயிலை பார்க்கணுன்னு பல நாளாக ஆசையாக இருந்தது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் பார்த்தேன். ஆனால் அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள், வேறுபாடுகள் இருக்குது. ரொம்ப அழகாக கோவில் வந்து நேர்த்தியாக வண்ணங்கள்லாம் அடிக்கப்பட்டு ராஜகோபுரம் ரொம்ப அற்புதமாக காட்சி தருது. கருடாழ்வாரை வணங்கிட்டு உள்ளே வந்தோம்னா Venugopala சுவாமி கோயில் இதுக்கு ரொம்ப அற்புதமாக அலங்கார வேலைப்பாடுகள்லாம் செய்யப்பட்டு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. செங்கமல தாயாரும் ரொம்ப அழகாக தாமரை மேல் வீற்றிருக்கும் அந்த மலர்மேல் மங்கை எவ்வளவு அழகாக அற்புதமாக அந்த திருப்பதியில் காட்சி தர்றாங்களோ அந்த மாதிரி வந்து மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கிளர்க்கன் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிந்துன்னை போற்றி சயசைய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன்னு சொன்ன மாதிரி கையை வந்து கீழே போகிறதுக்கே மனசு வரல. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு செங்கமல தாயார். அதன் பிறகு அருகிலேயே கண்ணனையே மனதில் நினைத்து 30 நாளும் பாவை விரதம் இருந்து அந்த திருமாலையே மணாளனாக அந்த திருவரங்கத்தில் அடைந்த அந்த ஆண்டாள் நாச்சியாருடைய சன்னதியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஆண்டாளுடைய திருவுருவம். அதற்கு பிறகு ரங்கநாதன் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் அந்த ரங்கநாதரை பார்க்கும்போது நம்ம இங்கேருந்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணி ஸ்ரீரங்கம் போகிறதுக்கு இங்கே பக்கத்தில் இருக்க கோயிலை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அந்த நான்முகன் உந்தி கமலத்திலிருந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த நான்முகனையும் ஒரு சேர பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நீங்கள்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த கோயிலை வந்து ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மார்கழி மாதத்தில் தரிசனம் பண்ணணும் சாமியை. இந்த இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையான இந்த வெங்கடாம்பேட்டை வேணுகோபால் சுவாமி கோவிலானது செஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த வேங்கடபதி நாயக்கர் அப்படின்றவரால் தாங்க திருப்பணி செய்யப்பட்டு கற்றளை கோயிலாக கட்டப்பட்டுள்ளதுங்க. இந்த மன்னருடைய குடும்பத்தை சேர்ந்த வெங்கடம்மாள் அப்படின்ற பெண்மணியினுடைய நினைவாக இந்த ஊர் வந்து வெங்கடம்மாள் பேட்டை அப்படின்னு அழைக்கப்பட்டு காலப்போக்கில் அது மருவி வெங்கடாம்பேட்டை அப்படின்னு மாறி இருக்கிறதா இந்த திருக்கோவில் வரலாறு சொல்லுதுங்க. இந்த திருக்கோவிலுக்கு எதிரில் 16 தூண்களோட 50 அடி உயரத்தில் மிக கம்பீரமாக காட்சி தந்துகிட்டு இருக்க ஒரு பழமையான ஊஞ்சல் மண்டபம் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் தற்போது இந்த ஊஞ்சல் மண்டபமானது சேதமடைந்து பயன்பாட்டுக்கு இல்லாமல் புதர்மண்டி போய் காணப்பட்டது. இந்த மண்டபத்தினுடைய கல் தூண்களில் நிறைய சிற்ப வேலைப்பாடுகளையும் பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த மண்டபமானது தானே புயலின் போது சேதமடைஞ்சு அதற்கப்புறம் மறுபடியும் புனரமைக்கப்பட்டு மறுபடியும் சேதமடைஞ்சதுனால அது அப்படியே பாழடைந்த நிலையிலேயே இப்போ வரைக்கும் இருக்குங்க. இந்த இடத்த மறுபடியும் மீட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தால் நம்ம முன்னோர்களினுடைய கலைத்திறனையும் வருங்கால சந்ததியினர் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ மூலமாக இந்த வெங்கடாம்பேட்டை வேணுகோபால் சுவாமி திருக்கோவிலை தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.